தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் பண்கள், அதாவது ராகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ராகங்களுக்கான தமிழ் பண்கள், அதாவது தமிழ் பெயர்கள் என்னென்ன, தமிழ் இசையில என்னென்ன பண்கள் இருக்கிறது, குறிப்பா கர்நாடக இசையில இந்த ராகங்கள்னு சொல்லப்படுகிற அந்த ராகங்களுக்கு இணையான தமிழ் பெயர்கள் என்ன. தமிழன் வந்து எல்லாத்துக்குமே ஒரு இசை, ஒரு பண், ஒரு பாடல் அப்படின்னு எல்லாத்துக்குமே தமிழ்ல பெயர் இருந்திருக்கு. அதை தமிழ்ல பயன்படுத்தியிருக்கோம். நடைமுறை மாற்றத்துல அதெல்லாம் காணாம போயிருச்சு. அதெல்லாம் மீட்டுருவாக்கம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழ் ஆர்வலனின் ஒரு அவா அல்லது ஏக்கம் அல்லது கடமையா கூட இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த வகையில நம்ம இந்த ராகங்கள், சில ராகங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கான தமிழ் பெயர்கள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். பொதுவா பண் அல்லது இசை அப்படிங்கிறது எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு சின்ன உதாரணம். ஒரு நீரானது அது உற்பத்தியாகிற இடத்திலிருந்து, அது மலையிலிருந்து உற்பத்தியாகி அது கடல்ல கலக்கிற வரையிலும் இடையில நடக்கிற அது அந்த நீர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மோதும் போது ஒரு விதமான ஓசை அல்லது சப்தம் அப்படின்ற ஒரு இசை பிறக்கிறது. அது அது ஒவ்வொரு முறை ஒரு ஒரு இடத்துல மோதும் போதும், அதாவது ஒரு பாறையில மோதும் போதோ, இல்லை ஒரு மண்ணுல ஓடும் போதோ, ஒரு மலையில மோதும் போதோ, அல்லது ஓடையில போகும்போதோ, ஒரு காட்டுல பயணிக்கும் போதோ, அதுக்கான வெவ்வேறு விதமான சப்தம் தோன்றுகிறது, ஒலி உருவாகிறது. அந்த ஒலி அடிப்படையில தான் வந்து பண் பிறக்குது இல்லையா? அந்த அதை மையமா வச்சுதான் ராகங்கள், பண் உருவாகுது. இந்த பண் அல்லது இந்த ராகங்கள் அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் உருவாகுது? எதன் அடிப்படையில்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்வரங்கள் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, சரிகம பதனி இப்படின்னு சொல்லப்படுற இந்த 7 ஸ்வரங்கள், இதுவுமே வந்து சமஸ்கிருத அல்லது கர்நாடக இசையில் பிறந்தது தான். இதுக்கு நிகராகவும் தமிழ்ல சொல் இருக்கு, தமிழ்ல நம்ம பயன்படுத்தியிருக்கோம். குரல், துத்தம், கைக்கிளை, உழை, கிளி, விலாரி, தாரம் அப்படின்னு அந்த சரிகம பதனிசா அப்படிங்கிற அந்த 7 ஸ்வரங்களுக்கும் தமிழ்லையும் பேர் இருக்கு. இதை நம்ம ஒரு காணொலியாகவே வெளியிட்டிருக்கோம். அந்த காணொலியை நான் உங்களுக்கு பின்னிணைப்புல தரேன், நீங்க அதை பாருங்க. இப்போ இந்த ராகங்கள், இந்த ஸ்வரங்கள் இருக்குல்ல, இந்த ஸ்வரங்கள்ல வந்து ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசை, அதாவது ஆரோகணம் அல்லது அவரோகணம்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில தான் தமிழ் பண்கள், அதாவது ராகங்கள் வந்து பிறக்கிறது. அது எப்படி அந்த அந்த ஸ்வரங்கள் வந்து எந்த அடிப்படையில் அமையுதோ அதை பொறுத்து ராகங்கள் உருவாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம இந்த தமிழ் பண்கள், அதாவது ராகங்களுக்கான தமிழ் பெயர்களை நம்ம பார்ப்போம்.
இது பல சினிமாக்களில் பல பாடல்களில் இதில் நம்ம இடம்பெற்றிருக்கோம். நம்ம அறியாமலே நம்ம அதை முணுமுணுப்போம். ஆனால் அது என்ன தமிழ் பண்ணில் இருக்குது அல்லது என்ன ராகத்தில் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. இனிமேல் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியிலையும் நம்ம இறங்குவோம். தெரிந்து கொண்டு இப்போ ஒரு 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 விடயத்தை அல்லது ஒரு ஒரு பாடலை வந்து அது எந்த தமிழ் பண்ணில் இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறது கூடுதல் சிறப்பாக தானே இருக்கும். இப்போ அந்த வகையில் நம்ம முதல்ல பார்க்க போகிற ராகத்தோட பேர் வந்து யதுகுல காம்போதி. இப்போ யதுகுல காம்போதி அப்படின்னா தமிழ் அதுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க செவ்வழி அப்படின்னு பேர். செவ்வழி அப்படின்னா நம்ம இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஆமாங்க. இது வந்து இந்த ஐவகை நிலங்கள் நம்ம படிக்கும் பொழுது நெய்தல் நிலத்தோட பண், அதாவது நெய்தல் நிலத்தோட இசை வந்து இசைக்கு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க செவ்வழி அப்படின்னு பேர். இப்போ இந்த ராகம் வந்து தமிழ் பாடல்கள், தமிழ் சினிமா பாடல்களில் சிலது இடம்பெற்றிருக்கும். இது உங்களுக்கு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ முத்து படத்தில் பார்த்தீங்கன்னா குழுவாலிலே முத்து வந்தல்லோ அந்த பாடல் வந்து இந்த எதுகுல காம்போதிங்கிற செவ்வழி பண்ணில் தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த காதலன் படத்தில் இருக்கிற பேட்டரா, இந்த எதிர்நீச்சல், அதாவது பழைய எதிர்நீச்சல் படத்தில் இருக்க வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல், சர்தாம் போடா தலைவலி என்பது வெறும் கூச்சல், இந்த பாட்டெல்லாம் வந்து இந்த செவ்வழி பண்ணில் தான் அமைஞ்சிருக்கு, அந்த எதுகுல காம்போதிங்கிற ராகத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது நாம பார்க்க போற ராகத்தோட பேர் வந்து காம வர்த்தனி அல்லது பந்துவராளி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராகத்தோட தமிழ் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சாதாரி பண். சாதாரி பண் அப்படிங்கிறது இதோட தமிழ் பெயராக இருக்கு. இது வந்து தமிழ் சினிமாவில் எந்த பாடல்களில் எந்தெந்த அப்படின்னு நம்ம குறிப்பாக பார்க்க போனாக்க, இந்த பாரதி படத்தில் இடம்பெற்ற அந்த நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன் அந்த பாடல். அப்புறம் இந்த 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், அந்த அபூர்வ ராகங்கள் படத்தில் இடம்பெற்ற அந்த பாட்டு, இந்த பாட்டெல்லாம் வந்து இந்த காமவர்த்தினி அல்லது பந்துவராளின்னு அழைக்கப்படுற சாதாரி பண்ணில் இடம்பெற்றிருக்கு.
அடுத்ததாக நம்ம என்ன ராகம் பார்க்குறோம் அப்படின்னா சௌராஷ்டிரம் அப்படிங்கிற ஒரு ராகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்குறிஞ்சி. வியாழக்குறிஞ்சி அப்படிங்கிறது ஒரு பக்தி மயமாக இருக்கும் பொழுது, பக்தி நம்ம கொள்ளும் பொழுது பக்தி சுவை மிக்க ஒரு ராகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ராகத்தை நம்ம பார்த்துடலாம். அடுத்த ராகம் வந்து சுத்த சாவேரி ராகம். சுத்த சாவேரி ராகம்னா இதுக்கு என்ன தமிழ் பண்ணோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பழந்தக்க ராகம் அப்படிங்கிறது இதோட பெயராக இருக்கு. இப்போ இதுக்கான சினிமா பாடல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீ வருவாயன படத்துல வர அதிகாலையில் சேவலை எழுப்பி நீ கூவென்று சொல்லுகிறாய் அந்த பாடல். அப்புறம் அந்த விருமாண்டி படத்துல இடம்பெற்ற சண்டியரே சண்டியரே அந்த பாட்டு, இதெல்லாமே வந்து சுத்த சாவேரி ராகத்தில் அமைஞ்சது. பழந்தக்க ராகம் அப்படிங்கிற தமிழ் பண்ணோட பெயர்ல இருக்கு. இது இல்லாமல் நிறைய பாடல்கள் வந்து இருக்கும். அதெல்லாம் நீங்க என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்குங்க. அடுத்த ராகம் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா மாய மல கௌளம் அப்படிங்கிற ராகம் தான். இந்த ராகத்துக்கு தமிழ்ல என்ன, தமிழ் பண்ணோட பெயர் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தோளம். இந்தோளம் அப்படிங்கிறது தான் இதோட தமிழ் பெயர். இது பெரும்பாலும் வந்து காலையில் பாடும் ராகம் அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழ் சினிமா படத்துல எந்தெந்த பாடல்கள்ல இந்த ராகத்தை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா இந்த நிழல்கள் படத்துல இடம்பெற்ற பூங்கதவே தாழ்த்திரவாய் அந்த பாட்டு. அப்புறம் வந்து அம்மன் கோயில் கிழக்காலே படத்துல வர பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராசா. அப்புறம் வந்து சின்ன தம்பி படத்துல இடம்பெற்றிருக்கிற குயில போடிச்சி கூண்டில் அடைச்சி. அப்புறம் தேவர் மகன் படத்துல இடம்பெற்ற மாசரு பொன்னே வருக அந்த மாதிரி இந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தோளம் அப்படிங்கிற அழைக்கப்படுகிற மாய மல கௌளலம் அந்த ராகத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போற தமிழ் பண் அந்த ராகத்தின் பெயர் வந்து பூபாளம். பூபாளம் வந்து நம்ம பெரும்பாலும் எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு ராகமா இருக்கும். அப்ப இந்த ராகத்தோட தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புறநீர்மை. பூபாளம் அப்படின்னாலே வந்து இது ஒரு காலையில பாடுற ராகம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தோடி ராகம் அப்படிங்கிறது கூட இந்துஸ்தானி இசையில இதை வந்து தோடி ராகம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கர்நாடக இசையின் ராகங்களின் பெயர்கள் அதெல்லாம். இப்போ இந்த புறநீர்மை அப்படின்னா என்னன்னா, புற நீர்மை அப்படிங்கிறது காலையில எழுந்திருச்சு வாசல் தெளிக்கிறோம்ல, அதுதான் இங்க புறநீர்மை அப்படின்னு சொல்றோம். இப்போ இது வந்து தமிழ் சினிமாவில் நிறைய பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கும்.
பலரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் ஒரு உதாரணமாக முள்ளும் மலரும் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் வந்து இந்த பூபால ராகத்தில் தான் அமைஞ்சிருக்கு. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூபால ராகத்தில் அல்லது புறநீர்மை தமிழ் பண்ணில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற பண் அல்லது ராகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நாட்டை ராகம். நாட்டை ராகம் அப்படிங்கிறது தமிழில் என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பண்ணில் இதுக்கு பேர் நட்டபாடை அப்படிங்கிற பேரில் இருக்கு. இப்போ இது சினிமா பாடல் பார்த்தீங்கன்னாக்க பாஷா படத்தில் வர தங்க மகன் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான் அந்த பாட்டு. அப்புறம் இருவர் படத்துல வந்து நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய் செங்கனி கூறிய வாய் திறந்து, அந்த பாடலும் வந்து இந்த நாட்டை ராகம் அப்படிங்கிற நட்டபாடை தமிழ் பண்ணில் அமைஞ்சது தான். இப்போ அடுத்த ராகத்தை நம்ம பார்த்துருவோம். அடுத்த ராகம் வந்து பிலஹரி. பிலஹரிங்கிற ராகம். இதுக்கான தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க கொல்லி அப்படிங்கிறது தான் இதுக்கான தமிழ் பெயர். இப்போ இது சினிமா பாடல்களில் என்னென்ன இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த கல்யாண பரிசு அப்படிங்கிற படத்துல உன்னை கண்டு நானாட அந்த பாடல். அப்புறம் பாகுபலி படத்துல வர கண்ணா நீ தூங்குடா. அப்புறம் காவிய தலைவன் படத்துல ஒரு பாடல் வந்து வந்திருக்கு, வாங்க மக்கா வாங்க எங்க நாடகம் பார்க்க வாங்க. இதெல்லாமே வந்து பிலஹரி ராகத்துல, அதாவது கொல்லிப்பண் அப்படிங்கிற இந்த ராகத்தின் அடிப்படையில் இருக்கு. இதுக்கான தமிழ் பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தடுத்த காணொலியில இன்னும் சில பண்களை நம்ம பார்ப்போம். இதுவரையில் இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதுல ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் பதிவிடுங்க. இதோட இன்னொரு பகுதியை இன்னொரு காணொலியில நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.